Hare Krishna. இன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட மூன்று சக்தியை பற்றி நம்ம காணலாம். முதல் சக்தி பார்த்திங்கன்னா அந்தரங்க சக்தி. இது பார்த்திங்கன்னா பகவானோட தெய்வீகமான லீலைகளுக்கும் அவர் வந்து எப்படி பகவான் வந்து இந்த உலகத்தில் தோன்றும் போது நான் அந்தரங்க சக்தி மூலமாக தோன்றுகிறேன், என் தோற்றம் வந்து திவ்யமானது. ஒவ்வொரு அவதாரமும் பகவான் எடுக்கும்போது இந்த அந்தரங்க சக்தியோட வழியாக தான் வந்து அவன் பகவான் இந்த பூலோகத்தை தோன்றுகிறார். நம்மளை மாதிரி இல்லாமல் சாதாரண இந்த பஞ்சபூதங்களால் அவர் உடம்பானது இல்லை, தெய்வீகமான சக்தியினால் ஆனது. அது இந்த அந்தரங்க சக்தி மூலமாக தன்னை தோற்றுவிக்கிறார். மேலும் அவர் லீலைகளும் அந்த சக்திக்கு தான் செயல்படுது. உதாரணத்துக்கு கிருஷ்ணர் வந்து ஐயாயிரம் வருடம் முன்பு இந்த பூலோகத்தில் பிருந்தாவனத்தில் தோன்றும் போது அப்போது அவர் சிறு குழந்தையாக இருக்கும்போது மண் சாப்பிட்ருவார். இப்போது நண்பர்கள்லாம் யசோதா மாதாட்ட போய் சொல்லிடுவாங்க, கிருஷ்ணர் வந்து மண் சாப்பிட்டாருன்னு. இப்போ யசோதா மாதா என்ன பண்ணுவாங்கன்னா அவரை வாயை வந்து திறந்து காமி காமிக்க சொல்லுவாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து அப்போ வாயை திறந்து காமிப்பார். அந்த வாயில் வந்து ஈரேழு பதினாலு லோகங்கள் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவர் வாயில் வந்து தெரியும். அப்போ அதை பார்த்த யசோதம்மா வந்து ஒரு நிமிஷத்துல வந்து திகைச்சு போயிடுவாங்க. இவர் வந்து இது வந்து ஒரு சாதாரண குழந்தை இல்லை, இது பகவான் தான், இறைவனாக இருப்பார் என்று நினைத்தார். இது தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் வந்து அந்த நினைவை வந்து உடனே வந்து அழித்து மறதி ஏற்படுத்திட்டார். அப்போ வந்து அவங்க மறந்துடுதாங்க அவங்க கண்ட காட்சியெல்லாம். இந்த இந்த சக்தி தான் அந்தரங்க சக்திங்கிறது. எதனால் அப்படி செய்கிறாருன்னா, பகவானுக்கு ஒரு பேர் உண்டு, ரசராஜ். எல்லா விதமான ரசம்னா எல்லா விதமான உறவுகள், சுவைகள், அன்பை வந்து அவர் அனுபவிக்க ஆசைப்படுகிறார். அதனால தான் அந்த பூலோகத்தில் அவங்களோட பக்தை தூய் பக்தைனா யசோதா மாதாவுக்கு குழந்தை அவதரிக்கிறார். அப்போ தான் கடவுள்னு தெரிஞ்சால் அவங்க திரும்ப எடுத்து தன்னை கொஞ்ச மாட்டாங்க, குழந்தையாக பார்க்க மாட்டாங்க. அதுக்காக தன்னோட அந்தரங்க சக்தி மூலமாக அவங்களோட நினைவு வந்து அந்த இடத்துல வந்து மறக்கடிச்சிருந்தார். இந்த மாதிரி பகவான் வந்து தன்னோட சுய தூய பக்தர்களுக்கும் அவதாரத்துக்கும் தன்னோட தோற்றத்துக்கும் இந்த பூலோகத்தில் எப்பெல்லாம் தோன்றுகிறாரோ அவதரிக்கும் போது தன்னோட அந்தரங்க சக்தி மூலமாக வந்து அந்த லீலைகளை செய்கிறார். அந்த அந்தரங்க சக்தியை பார்த்திங்கன்னா இரட்டைத்தன்மைங்கிறது கிடையாது, இருமைங்கிறது. அங்கே பகவான் லீலையில் வந்து யார் அழுதாலும் சரி, அவங்க வந்து இன்பப்பட்டாலும் ரெண்டுமே வந்து அவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து வைகுண்ட லோகமான கோலோக விருந்தாவனத்தில் அந்த அந்தரங்க சக்தியின் கீழே செயல்படுது. இது யோகமாயா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஒரு சக்தி கீழே வந்து அந்த ஆன்மீக லோகத்தில் பக்தர்கள் வந்து பகவான் நித்தியமாக சேவை செஞ்சு ஆனந்தத்துக்கு மேலே ஆனந்தம் வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்ந்து வந்து ஆனந்தத்தை கூட்டிக் கொண்டே கொடுக்கக்கூடியதான் அந்த அந்தரங்க சக்தி. இதில் வந்து பெரிய பெரிய மகாத்மாக்கள் பகவான்கிட்ட யார் முழுமையாக சரணடைஞ்சாங்களோ அவங்கெல்லாம் அந்த அந்தரங்க சக்தி கீழே இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜார், பக்த பிரகலாத் பார்த்தீங்கன்னா அவர் பல பல விதமாக துன்புறுத்துவார் இரண்யகசிபு. அப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்போதுமே ஒரே மாதிரி மன சாந்தியோடும் அந்த அமைதியோடும் இருப்பார். அது காரணம் என்னென்னா பகவானோட அந்தரங்க சக்தி கீழே அவர் இருக்கிறதுனால இந்த இயற்கை வந்து அவர் துன்புறுத்தலை. இந்த மாதிரி மகாத்மா கிருஷ்ணா பகவதி சொல்றார், மகாத்மா துர்லப, பெரிய பெரிய மகான்கள் மகாத்மா வந்து அந்தரங்க சக்தி கீழே இருக்கிறதுனால அவங்க இந்த காலத்தோட கட்டுப்பாட்டிலையோ இந்த உலகத்து கட்டுப்பாடு இல்லாமல் பகவானோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க. பகவான் வந்து அந்த மாதிரி தூய பக்தர்களுக்கும் தனக்கும் உள்ள அந்த லீலையை செய்வதற்காக இந்த அந்தரங்க சக்தி மூலமாக தோன்றுகிறார். ரெண்டாவது சக்தி பார்த்தீங்கன்னா பகிரங்க சக்தி இல்லை மாயா சக்தி. நம்ம எல்லோரும் எல்லா ஜீவாத்மாக்களுமே பகவானோட நித்திய அம்சம். பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார் பதினஞ்சாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகத்தில் வந்து எல்லா ஜீவாத்மாக்களும் என்னோட அம்சம். ஆனால் இந்த உலகத்துக்கு வந்ததுனால ஆசையின் காரணமாக மனம் உள்பட அந்த புலன்களால் அவங்க ரொம்ப ஆறு புலன்களோட மிக கடினமாக கஷ்டப்படுறாங்க. நம்ம இங்கே வந்ததுக்கான நோக்கம் என்னென்னா இந்த உலகத்துக்கு அனுபவிக்கணுங்க ஆசையினால். அப்போ வந்து இந்த பகிரங்க சக்தி அப்படின்னா ஜட இயற்கை, இந்த மாயா சக்தி. அது துர்கா துர்கா தேவி தான் கிருஷ்ணர் வந்து இந்த மாயா சக்தின்னு சொல்கிறார், பகவத்கீதையில் சொல்கிறார். இந்த சக் இந்த மாயா சக்தியை கடப்பது ரொம்ப ரொம்ப கடினமானது. என்னிடம் யார் சரணடைகிறாங்களோ அவங்களால எளிதில் கடக்கலாம். அப்போ அந்த மாயா சக்தி என்ன பண்ணுதுன்னா, நான் இந்த ஜட இயற்கை, அதாவது அந்த இயற்கை இருக்கிற பஞ்சபூதங்கள், அதுக்கு அதுக்கு அந்த மாயாசக்தி என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து நம்ம ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்குது. அதே சமயத்தில் வந்து நம்ம இதை அனுபவிக்கணும், நாங்கள் வந்து நிரந்தரமாக இருக்குன்னு நினைக்கும் போது நம்ம துன்பத்தையும் கொடுக்குது. அதாவது இல்லாத ஒன்றை நம்ம கொடுக்குற மாதிரி கொடுத்து திரும்ப வந்து துன்பம் துன்பத்தை ஏற்படுகிறது. இந்த உலகத்தை பார்த்திங்கன்னா இயற்கை மூலமாகவோ இல்லைன்னா வந்து நம்மளுக்கு நம்ம நம்ம மனம் மூலமாகவோ இல்லை மற்றவர் மூலமாகவோ மற்ற உயிரினங்கள் மூலமாகவோ தேவர்கள் மூலமாக நம்ம யார் மூலமாக துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னா நம்ம இந்த மாயசக்தி கீழே இருக்கிறோம். இந்த ஜடத்தை அனுபவிக்கணும், இந்த உலகத்தில் பௌதிகமான உலகத்தை நம்ம அனுபவிக்கணும் ஆசையினால் இங்கே வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாயாசக்தி கீழே இருக்கிறதுனால நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணாவும் பகவத்கீதையில் கூறுகிறார், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாதிரி பஞ்சபூதங்கள், அதுவும் வெறும் மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் சேர்ந்தது வந்து என்னோட சக்தி, என்னோட ஒரு பிரிந்த சக்திங்கிறார். இந்த சக்தி கீழே நம்ம செயல்பட்டு இருக்கிறதுனால நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாயாசக்தியிலேருந்து விடுபடணும்னா பகவான் சொன்னபடி பகவத்தை படித்து அவரோட சரணடையும் போது இந்த மாயாசக்தியிலேருந்து விடுபட்டு நம்ம பூர்ணமாக அமைதி பெறலாம். அப்போ அந்த மாயாசக்திங்கிறது இந்த உலகத்தை நம்ம அனுபவிக்கணுங்கிற ஆசையினால் இந்த ஜட உலகத்துக்கு இந்த உடல் எடுத்ததுனால இங்கே வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லோருமே இந்த மாயா ரெண்டாவதான மாயாசக்தி கீழே இருக்கோம். ஆனால் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாயாசக்தி வந்து நம்மளோட ஆத்மாவோட அது தாழ்ந்த சக்தி தான்.
ஆனால் வந்து நம்ம ஆசை ஆசையின் காரணமும் அறியாமை காரணமும் இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறதுனால நம்ம அது கீழே வந்து கட்டுப்பட்டுருக்கோம். எப்போ வந்து இந்த உடல் கிடையாத ஆத்மா, நம்ம வந்து இந்த உலகத்தை சார்ந்தவன் அல்ல அப்படிங்கிறது தான் நம்ம எல்லா வேதங்கள், பாகவதம், புராணங்களோட முக்கியமான உபதேசம். அதை உணர்ந்து அந்த ஞானத்தை பெற்று நம்ம பகவான்கிட்ட சரணடையும் போது இந்த மாயாசக்தி நம்மளை வந்து இருந்து விடுபட்டு பகவான் அடையலாம். மூணாவது சக்தி பார்த்திங்கன்னா நம்ம ஜீவாத்மா. ஒவ்வொரு உயிர்வாளிகளும் வந்து பகவான் சொல்கிறார் நடுத்தர சக்தி. இந்த தாழ்ந்த சக்தியான இந்த மாய சக்திக்கு அப்பால் வந்து ஜீவாத்மா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பகவானோட அம்சம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஜீவாத்மாவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம எப்படி இந்த வாழ்க்கையை பயன்படுத்துகிறோம் பொறுத்து மாயசக்திக்கெல்லாம் இருக்கலாம், இல்லை பகவானோட அந்தரங்க சக்திகளே நம்ம இருக்கலாம். இதுதான் மூணாவது நம்ம நம்ம ஜீவாத்மாவை சொல்கிறார் பகவான் வந்து. இது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, உதாரணத்துக்கு ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கார் ஒருத்தர் வந்து கடலுக்குள்ளேயும் போகலாம், கரையிலையும் இருக்கலாம். ஆனால் ரெண்டு இல்லாமல் நடுவில் இருக்க மாதிரி நம்ம வந்து நம்மளுக்கு சுதந்திரம் பகவான் கொடுத்துருக்கிறார். நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து வந்து நம்ம உயர்ந்த நிலைக்கும் போகலாம், தாழ்வான நிலைக்கும் போகலாம். பாவங்கள் செய்ய செய்ய அவங்க வந்து தாழ்வான லோகத்தை அடைகிறாங்க, புண்ணியம் செய்ய செய்ய உயர் லோகத்துக்கு போகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவும் பிறந்து பிறந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த பிறப்பிலிருந்து எப்படி விடுபடணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பகவான் கீதையில் சொல்கிறார். அப்போ நம்ம கடைப்பிடிக்கும் போது நம்ம அந்த உயர்வான லோகத்தை, நம்ம வைகுண்ட லோகத்தை அடையலாம். இல்லாவிட்டால் நம்ம திரும்ப திரும்ப இந்த மாயசக்தி கட்டு கட்டுப்பாடுகளே இருந்து இந்த பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை இதில் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி மூன்று வகையான சக்தி இருக்குது. அந்தரங்க சக்தி, மாயா சக்தி, நம்மளோட ஜீவாத்மா உயிர்வாழி சொல்கிறார். இப்போ இது வந்து பகவான் இந்த இங்கே ஆன்மீக உலகமாக இருந்தாலும் சரி, இந்த உலகமாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று சக்திக்கெல்லாம் எல்லாமே செயல்படுது. படைப்பு, பகவான், இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது, அழிவு. இந்த மூன்று சக்தியில் ஏதாவது ஒரு சக்தி மூலமாக தான் இது வந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து பகவானோட சக்தியை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கிறது இந்த மாயா சக்திக்குள்ளே இருக்கும். இதிலிருந்து விடுபட்டு நம்ம திரும்ப வந்து பகவானை அடையணும்னா, பூர்ண அமைதி அடையணும், நம்ம வந்து நித்தியமான உலகத்தை அடையணும்னா, பகவான் சொன்ன அந்த பகவத்கீதையும் பெரிய பெரிய மகான்கள் சொன்ன அந்த வேதங்கள், புராணங்களை படித்து இந்த கலியுக தர்மமான வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே பகவான் நாம சொல்வதனாலும், நம்ம வந்து திரும்ப திரும்ப பாகவதம் படிப்பதனாலும், இந்த மாதிரி ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்வதனாலும், நம்ம அந்த அறியாமையில் விட்டு அந்த முதல் தரமான அந்தரங்க சக்திக்கு நம்ம போனால் மட்டும்தான் நம்மளுக்கு பூர்ணமான அமைதியும் ஆனந்தத்தையும் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா.